எல்லாருக்கும் வணக்கம். நான் என்னோட பேர் மனோஜ்குமார். நான் I B P S P O Bank of India probationary ஆஃபீஸராக கிளியர் பண்ணியிருக்கேன். என்னோட நேட்டிவ் தூத்துக்குடி தான். நான் இங்கே ஸ்டார் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் என்னோடய ஸ்கூலிங் முடித்தேன். காலேஜ் வந்து காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டி அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் முடித்தேன். Two thousand eighteen passed out. நான் two thousand eighteen passed out complete பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நிஞ்சாக்கட்னு ஒரு கம்பெனியில் நான் ப்ளேஸ் ஆனேன். பட் என்னோடய பேரண்ட்ஸுக்கு ஒரு கவர்மெண்ட் ப்ரொஃபஷனாக ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டில் வேலை பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் டூ தௌசண்ட் எயிட்டீன் ஏப்ரலுக்கு அப்புறம் என்னை வந்து சுரேஷ் இன்ஸ்டியூட்டில் ஸ்டே கொடுத்தாங்க. ஸோ நான் இன்றைக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கிளியர் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த ஸ்டேஜில் இன்றைக்கி உங்கள் எல்லாரும் முன்னாடி பேசுகிறதுக்கு முக்கியமான மெயினாக ரெண்டு ரீசன், என்னோடய அம்மா அப்பா, அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது என்னை சுரேஷ் இன்ஸ்டியூட்டில் சுகேஷ் சார், ராஜா சார், ரொம்ப நன்றி சார். இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் நான் நிற்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பெரிய தூண் மாதிரி நான் நினச்சிக்கிறேன். டூ தௌசண்ட் நைன்டீனில் நாங்கள் ஒரு ஆறு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தோம். எல்லாருமே டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒருத்தர் sbi பிஓ கிளியர் பண்ணார். டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் என்னோடய ஃப்ரெண்டு இசைக்கு முத்துங்கிற ஒரு இபிஎஃப்ஓவில் கிளியர் பண்ணார். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ரிமைனிங் மூணு பேருமே bank ஆஃப் இந்தியா கிளியர் பண்ணிட்டாங்க. நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனுக்கு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. யாருமே இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போயிட்டாங்க, தனியாக தான் சர்வை பண்ணணும், விட்டுட்டு வேறு ஏதாவது போயிடலாமான்னு இது ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். அந்த நேரம் எங்கள் அம்மா தான் உனக்கு நான் இருக்கோம், நானும் அப்பாவும் இருக்கோம், நாங்கள் படிக்க வைக்கிறோம், நீ நல்லா படித்து ஒரு நல்ல ப்ரொஃபஷனுக்கு வரணும், இவ்வளோ நாள் நீ பட்ட கஷ்டத்துக்கு ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. லாஸ்ட் இயர் ஏப்ரல் ஒன் ஜனவரி ஒன் ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஆனால் வரவே இல்லை. ரொம்ப வெச்சாகி இல்லை வேண்டாம், இது நம்மளுக்கு செட் ஆகாது, வேறு ப்ரொஃபஷன் போயிடலாம் அப்படின்லாம் நினச்சிருந்தேன். அந்த நேரம் தான் எங்கள் அம்மா இன்னும் எனக்காக ஒரே ஒரு தடவை லாஸ்ட் டைம் ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. இந்த டைம் ட்ரை பண்ணி I B P S P O Bank of India and I B P S clerk Bank of Baroda ரெண்டுமே நான் கிளியர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் போன அதே பேங்க்குக்கும் எனக்கும் கிடைச்சது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் முக்கியமான இன்னொரு காரணம் என்னோடய தம்பி. நாங்கள் வீட்டில் கொஞ்சம் அப்பா வந்து சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸாக ஒர்க் பண்ணுறாங்க தூத்துக்குடியில். அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட் ஆகி ஃபினான்ஷியலாக வீட்டில் ரொம்ப பெரிய கஷ்டம். அந்த டைமில் என் தம்பி பத்தாயிரரூவா சம்பளத்துக்குனாலும் நான் போகிறேன், நீ நல்லா படி அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப மோட்டிவேட் பண்ணான். இந்த மார்ச் முப்பத்தொன்னாந்தேதி வரைக்கும் என்னால் முடியல. ஏப்ரல் ஒன்று ரிசல்ட் வரப்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியல, நான் சூசைட் பண்ணிக்கிறேங்கிற முதற்கொண்டு அந்த அளவுக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஸ்டேஜில் போயிட்டேன். என் தம்பி தான் இல்லை எதுவுமே நீ கவலைப்படாத, இன்னொரு வருஷம் நாள் நான் போகிறேன், நீ நல்லா படி, நீ நல்ல ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு ரொம்ப மோட்டிவேட்டாக பண்ணது என் தம்பி என் தங்கச்சி. அவங்களுக்கு இந்த இடத்துல நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். கடைசியாக மெயின்ஸ் மார்க்கு வரும்போது என்னோடய மார்க்கு ரொம்ப கம்மி, சிக்ஸ்டி சிக்ஸு.
ரொம்ப கம்மி, கட் ஆஃபோட ஒரு த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் தான் கூட. அந்த டைம் அன்னைக்கு நைட்டு நான் ராஜா சாருக்கு தான் மெசேஜ் பண்ணேன். சார் இல்லை ரொம்ப கம்மி சார், எனக்கு ரொம்ப என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னோடனே ராஜா சார் அன்றைக்கி நைட்டு எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதப்பா, கண்டிப்பாக நீ கிளியர் பண்ணிடுவே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை நம்பியே கொஞ்சம் ஒரு ப பத்து இருபது நாள் முடியல. எல்லா ஆஸ்பிரன்ஸுக்கும் அந்த ஒரு ஃபீல் இருக்கும், அந்த மெயின்ஸ் மார்க் வந்ததுக்கப்புறம் இன்டர்வியூ ஸ்கோர் என்ன போட்டிருப்பாங்க அப்படிங்கிறது. எனக்கு மெயின்ஸில் டுவெண்ட்டிக்கு செவன்டீன் எடுத்திருந்தேன். எடுத்து நான் எனக்கு கிளியர் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வெற்றியை என்னோட அப்பா அம்மா, என் தம்பி தங்கச்சி, இந்த நாலு பேத்துக்கு நான் டெலிகேட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
திரு மனோஜ்குமார் அவர்களின் பெற்றோர் மற்றும் சகோதரனை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இல்லை, இந்த ஒரு தருணத்தில் எங்கள் அப்பா அம்மாவை ஒவ்வொரு டைம் யூடியூப் சேனலில் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் சக்ஸஸ் மீட் கொடுப்பாங்க. என்றைக்காவது ஒரு நாள் நம்ம அப்பா அம்மாவை இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் ஏற்றிட மாட்டோமான்னு ஒவ்வொரு நாள் கடைசி ஒரு அஞ்சரை வருஷமாக காணாத கனவுகள் கிடையாது. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு நாளாவது நம்ம அப்பா அம்மாவை இந்த இடத்துல நம்ம கொண்டு வந்துட மாட்டோமா அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி அவங்கள நிப்பாட்டிட்டேன். ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, thank you sir.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.